வணக்கம் நண்பர்களே. நாம் குறள் சந்தை என்ற பகுதியை தொடங்கி முதல் கட்டத்தை நிறைவு செய்ய உள்ளோம். 40 குறட்பாக்களை அடக்கியது பாயிரவியல். இதில் 4 அதிகாரங்கள்: கடவுள் வாழ்த்து, வான்சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். கடவுள் வாழ்த்து என்பது உயிர்களுக்கெல்லாம் தலைமையான உயிரான இறைவனை பற்றி பேசுவது. இரண்டாவது, அவன் அந்த இறைவன் தருகின்ற கருணை, அதாவது மழையை பற்றி பேசிற்று. மூன்றாவது, இறைவனின் சொரூபமாக உள்ள இறைவனை அடையாளப்படுத்துகின்ற துறவிகளை பற்றி பேசிற்று, நீத்தார் பெருமை. நான்காவதாக எல்லாரும் செய்யக்கூடிய அறத்தை பற்றி, நற்செயல்கள், நற்சிந்தனை, நற்சொல் இவற்றை பற்றி உள்ளடக்கிய அறன் வலியுறுத்தல், அந்த அறத்தின் வலிமையை பற்றி பேசிய நான்காவது அதிகாரத்தின் இறுதி குறளை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். செயற்பாலதோறும் அறனே, ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. இந்த குறட்பாவை சற்று உற்று நோக்கினால், உங்களிடம் உள்ள புத்தகத்தில் நூலில் இந்த குறட்பாவை எடுத்து பார்த்தால், அது பழந்தமிழ் புத்தகமாக இருந்தால் ஒருவர்க்கு என்ற சொல்லை எவ்வாறு எழுதியிருப்பார்கள் தெரியுமா? அதில் ரகர மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கும். ஆனால் பிற்காலத்தில் நாம் ஒருவர் என்பதை இடையின ரகரம் அதை பயன்படுத்துகிறோம். இடையின ரகரம் மெய்யெழுத்து வைத்து அதனை ஒட்டி ககர மெய்யெழுத்தை பயன்படுத்தி ஒருவர்க்கு என்று சொல்லுகின்றோம். ஆனால் பழைய முறைப்படி ஒருவர்க்கு என்று வல்லின ரகரத்தை, கசட தபர என்பதில் உள்ள ரா இருக்கிறதல்லவா, அந்த ரகரத்தை நாம் பயன்படுத்தி இருக்க காணலாம். இப்பொழுது ஒருவர்க்கு செய்ய தகுந்தது என்ன, விலக்க தகுந்தது என்ன, இதுதான் இந்த குறள். அதாவது 10வது குறளில் திருவள்ளுவர் எப்பொழுதுமே அந்த தலைப்பின் முடிந்த முடிவை எழுதி செல்லுவார். இங்கே என்ன சொல்லுகின்றார்? ஒருவன் செய்தற்கு உரியது என்ன? அறம். செயற்பாலது ஓரும் அறனே என்கிறார். ஓரும் என்பதற்கு ஒரு பொருளும் இல்லை என்பது சில உரையாசிரியர்களின் கருத்து. ஓரும் என்பதற்கு ஓர்ந்து தெளிதல், அதாவது ஆராய்ந்து உணர்தல் என்று சில உரையாசிரியர்கள் பொருள் சொல்கின்றார்கள். இப்பொழுது ஒரு சில உரையாசிரியர்கள், அதாவது பரிமேலழகர் முதலான உரையாசிரியர்கள் ஓரும் என்று இந்த குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு இடங்களிலும் அதன் பொருள் ஒன்றுமில்லை, அது ஒரு அசைநிலை என்று குறிப்பிடுகின்றனர். செயற்பாலது அறம், நீங்கள் செய்யத்தகுந்தது அறம். விலக்க தகுந்தது என்றால் என்ன? அறம் அல்லாதவற்றை விலக்க வேண்டும், இப்படித்தானே அவர் சொல்லியிருக்க வேண்டும். அதற்கு பதிலாக உயர்ப்பாலதோறும் பழி என்றார். உயர்ப்பாலதோறும் என்றால் விலக்கத்தகுந்தது, கைவிடப்பட வேண்டியது. பழி என்றார். அதாவது உலகம் பழிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது, உலகம் பழிக்கக்கூடிய சொற்களை பேசக்கூடாது, உலகம் பழிக்கக்கூடிய எண்ணத்தை நாம் எண்ணக்கூடாது, பழி செயல்களை செய்யக்கூடாது. பழியினால் என்ன ஏற்படும்? உங்களுக்கு அதனால் புகழ் உண்டாகுமா? உண்டாகாது. பழிக்கு மாறானது எது? புகழ். புகழ் எப்போது நீங்கள் பெறுவீர்கள்? அறத்தை செய்தால் பெறுவீர்கள். செய்தற்கு உரியது எது? அறம். அறத்தினால் புகழ் கிட்டும். விலக்கப்பட வேண்டியது எது? அறமல்லாத செயல்கள். அந்த அறமல்லாத செயல்கள், அறமல்லாத சொற்கள், அறமல்லாத எண்ணத்தை நீங்கள் கடைப்பிடித்தீர்களானால் உங்களுக்கு நேருவது பழியே என்கிறார் திருவள்ளுவர். ஆக பழி என்பது அறமல்லாத செயல்களால் விளையக்கூடியது. அந்த பயனை சொல்லி முடிக்கின்றார். செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டால் அறம் என்கிறார். அதாவது அறத்தை செய், பழியை உண்டாக்கக்கூடிய செயல்களை, அதாவது அறமல்லாத செயல்களை செய்யாதே என்பதுதான் திருவள்ளுவர் கண்ட முடிவான பொருள். இனி நாம் இன்னொரு இயலில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.